வணக்கம். சிராசி பெருமையுடன் வழங்கும் நெஞ்சினில் நிறைந்த ராகங்கள் எண் 4, தந்தையை சுற்றி வரும் தாயின் தாலாட்டு. தொகுத்து வழங்குபவர் உங்கள் நண்பன் Rajendran Sivaramapillai. ஒரு தாயின் எதிர்பார்ப்பு, காலையிலே சென்ற கணவர் எப்போது வீட்டிற்கு வருவார், அந்த ஏக்கத்தை எவ்வளவு அழகாக தாலாட்டிலே கொண்டு வரும் வரியின் அற்புதம் இப்பாடல். இதோ.
ஒரு நாள் நாமும் பெருமைகளோடு ஒன்றாய் உலகினில் வாழ்வோம். ஒவ்வொரு நாளும் பொன்னாளாகும் உண்மை இன்பம் காண்போம். கண்ணே ராஜா, கண்ணே ராஜா, கண்ணே ராஜா, கவலை வேண்டாம், அப்பா வருவார் தூங்கு. கண்மணி உன்னை அள்ளி அணைப்பார், காரும் தருவார் தூங்கு.